சீரடி, பண்டரிபுரம், மந்தராலயம் ஆன்மீக ரயில் சுற்றுலா புறப்படும் இடம் சென்னை. பயண தேதி ஏப்ரல் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஏழு, மே ஏழு முதல் பதினொன்னு, ஐந்து நாட்கள். கட்டணம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்.
Bakthi dream makers channel நேயர் அனைவர்களுக்கும் என் இனிய வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது மாசி மகமும் பௌர்ணமி நன்னாளும். இப்போ மாசி மகம் அப்படின்றது வந்து சிவனுக்குரியது, பௌர்ணமி அப்படின்றது சிவனுக்குரியது தான். அப்போ இந்த பௌர்ணமி தினத்தன்று இந்த மாசி மகமும் இரண்டும் ஒன்னா சேர்ற நாள் அப்படின்றது வந்து மிகப்பெரிய வரமாக எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நன்னாள். அன்னைக்கு வந்து ரொம்ப சுத்தமா, அதே மாதிரி வந்து எதையும் நம்ம வந்து யோசிக்காம, கணவன் மனைவி வந்து தாம்பத்தியங்கள் இல்லாம, அதே மாதிரி வந்துட்டு தேவையில்லாம வந்து நான்வெஜ் சம்மந்தப்பட்டது சாப்பிடாம அன்னைக்கு ஒரு நாள், ஏன்னா மாசி மகம்ன்றது வரும், பௌர்ணமி அப்படின்றது வரும். ஆனா இந்த இரண்டு நாளும் ஒரே நாளாக வரக்கூடிய இந்த திருநாள் அப்படின்றது வந்து எப்பவுமே வராது. அதனால வந்து இந்த பௌர்ணமி அன்று வரக்கூடிய மாசி மகத்தன்று நாம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்துர்களுக்காக உகந்த நாள் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ எங்க அப்பா இறந்தது எனக்கு தெரியாது, எங்க அம்மா இறந்தது எனக்கு தெரியாது, அதே மாதிரி வந்து குடும்பத்தார் எப்ப இறந்தாங்க அப்படின்றது தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மகத்தன்று ஆறு, குளம் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல உங்களுடைய மூதாதையர்களுக்கு நீங்க திதி கொடுத்தால், எத் இப்ப மாசி மகத்துல கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நூத்தி இருபத்தஞ்சு திதிய கொடுத்ததாக ஒரு பலன். அப்போ நாம வந்து வருடா வருடம் கொடுக்கக்கூடிய ஒரு திதியும், புரட்டாசி மாசத்துல கொடுக்க கொடுக்கக்கூடிய மாலை அமாவாசையும், மாதா மாதம் கொடுக்கக்கூடிய அமாவாசை தர்ப்பணமும் இதெல்லாம் விட சிறந்தது இந்த மாசி மகத்தினுடைய ஒரு திதி அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ இது விருதாச்சலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காசியை விட வீசம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து விருத்தகிரீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆறு இருக்கும். அந்த ஆத்துல உங்களால முடிஞ்சா, ஏன்னா ஒண்ணு காசில போய் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னாக்கா விருதாச்சலத்துல இருக்கக்கூடிய அந்த மாசி மகத்துல அந்த இடத்துல வந்து கா விருதாச்சலம் ஆறு அப்படின்னு கேட்டாலே எல்லாரும் சொல்லிடுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஒரு பிராமினை வந்துட்டு உட்காந்து எல்லாருக்கும் திதி கொடுப்பாங்க. ஏன் பர்டிகுலரா நான் அங்க கொடுக்க சொல்றேன் அப்படின்னா, காசியில கொடுத்த பலன் அப்படின்றது வந்து விருதாச்சலம் ஆற்றுல வந்து கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். காசியை விட வீசம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அருளும் சரி, அனுகிரகமும் சரி, அதே மாதிரி வந்து அதனுடைய அகலமும் சரி. அதனால வந்து அன்னைக்கு வந்து கொடுக்கறது நல்லது. நம்மளுடைய அப்பா அம்மாவுடைய நமக்கு வந்துட்டுனாக்கா வந்து அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா அந்த மாசி மகத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா போகணும். போகிறது மட்டும் இல்லாம அன்னைக்கு பௌர்ணமி அன்று, எப்பவுமே மாசி மகத்தன்று பௌர்ணமி வருது அப்படின்னா அன்னைக்கு அதே ஆற்றுல நீங்க வந்து தங்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. தங்கிட்டு அதே ஆத்துல வந்து தண்ணி அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே நீங்க மடியா நீங்க வந்து திதி தர்ப்பணம் அப்படின்றத வந்து கொடுக்கறது ரொம்ப விசேஷம். சிவபெருமான் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு உடம்புல வந்து பாத்தீங்கன்னா சிவனுடைய அருள் கண்டிப்பா வேணும். அந்த சிவன் அருள் இல்லை என்றால் இந்த மனிதன் சவத்துக்கு ஈடாவான். அதனால வந்துட்டு இந்த சிவபெருமான் அப்படின்றவர் வந்து ஒரு முக்தி நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு பக்தி நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் சிவபெருமானுக்கு மட்டுமே உகந்தது. இப்ப பெருமாளுக்கு நீங்க வந்து ஒரு பூஜை பண்ணணும்னா லட்டு, அதுக்கப்புறம் வந்து நிறைய அபிஷேக பொருட்கள், அலங்கார பொருட்கள் அப்படின்றது வந்து காஸ்ட்லியா வந்துட்டு அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஆகும். ஆனா சிவபெருமான் அப்படிப்பட்டவர் அல்ல. ஒரு வில்வத்தை ஒரு வில்வமும் கொஞ்சம் பசும்பாலும் ஒரு தேனும் கொஞ்சம் கொண்டு போய் வச்சு ஐயா எனக்கு வரம் கொடு அப்படின்னா போறோம். உடனே வந்துட்டு எதற்கப்பா வந்த, உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்றத உடனே அவர் வந்து கொடுக்கக்கூடியவர் தான். எளிய எளிமையான ஒரு தெய்வம் அப்படின்னா சிவபெருமான். அப்போ வந்து அந்த எளிமையான ஒரு தெய்வம் ஆண்டவனுக்கிட்ட ஒரு பிரச்சனை இருந்தாலும் சிவபெருமான் தான், ஒரு ஆத்மா கிட்ட பிரச்சனை இருந்தாலும் சிவபெருமான் தான். அப்போ நீங்க இந்த விருதாச்சலம் ஆற்றுக்கு நீங்க போய் நீங்க திதி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு காசியில போய் திதி கொடுத்ததுக்கும் காசியில போய் அங்க போய் கயா இந்த இதெல்லாம் வந்துட்டு நீங்க சந்திச்சுக்குண்டான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோவில்ல அங்க வந்து என்னன்னாக்கா வந்து நீர்நிலையில வந்து அங்கேயும் பண்ணுவாங்க. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ வந்து என்னன்னாக்கா எல்லா யூடியூப்லயும் எல்லாமே வந்து மாசி மகம் அப்படின்னா எல்லாரும் வந்து கும்பேஸ்வரன் கோயிலுக்கு போங்க, மாசி மகத்தன்று அங்கதான் போய் குளிக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய சேனல்ல தான் நம்ம வந்து விருத்தாச்சலம் அப்படின்ற ஒரு இடத்த வந்து நாம சொல்றோம். அங்க பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா கொளஞ்சியப்பார் கோவில்னு இருக்கு. முருகப்பெருமானுக்கு வந்து உகந்த ஸ்தலம். உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் எழுதி வச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு மாசத்துக்குள்ள உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் தீர்ந்து போயிடும்.
அதுக்கு பக்கத்துல கருவேப்பிலங்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வேடப்பர் கோவில்னு ஒண்ணு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு வேடனாக அவதரித்து, ஏன்னா இந்த உலகத்திலேயே வந்து முருகப்பெருமான் வேடனாக வந்துட்டு இருந்து வேடப்பராக இருந்து பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு திஷ்டி ஓமல் எதுவாக இருந்தாலும் சரி, யாரு உங்களை பிரச்சனை பண்றாங்களோ அங்க போய் எழுதி வச்சுட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை சால்வ். இந்த மாதிரி வந்துட்டு நல்ல ஸ்தலம். பக்கத்திலேயே விருத்தகிரீஸ்வரர். அந்த விருத்தகிரீஸ்வரர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கோவிலுக்கு வந்து காசு கொடுத்து தான் எல்லாமே வந்து கட்டுவாங்க. ஆனா கட்டணுன்ற மனம் அந்த அவருக்கு இருந்தது. அப்போ வந்துட்டு என்னக்கா சிவபெருமானை நினைச்சு வந்துட்டு, ஐயா எனக்கு கட்டணும்னு மனம் இருக்கு, ஆனா வந்து என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னும் போது ஒரு வன்னி மரத்தை மட்டும் நீ வை அப்படின்னாரு. அந்த வன்னி மரம் வளர்ந்தா ஓ நீ கோயில் கட்டிடுவ அப்படின்னாரு. கரெக்டா வச்சாங்க. வச்ச உடனே அந்த வன்னி மரம் வளர்ந்தது. என்ன ஐயா வச்சுட்டேன், வன்னி மரம் வன்னி மரம் வளர்ந்துருச்சு, என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு. அப்ப கேட்கும்போது எல்லாரையும் கூப்பிடு, டெய்லி எல்லாருக்குமே பையில வந்துட்டு அந்த வன்னி வன்னியை வந்து வன்னி இலைய பிச்சு போட்டு எல்லாருக்கும் வந்து கொடுத்து அனுப்பு, இங்க திறந்து பார்க்காதுங்க வீட்டுல போய் திறந்து பாருங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கரெக்டா வந்துட்டுனா எல்லாருக்கும் திறந்து பார்த்தா யார் யாருக்கு என்னென்ன சம்பாவனையோ அது அப்படியே இருக்கு. அதனால வன்னி மரத்தினால வந்து கட்டப்பட்ட கோவில் தான் விருத்தகிரீஸ்வரர். அதுக்கு பக்கத்திலேயே நமக்கு வந்து ஆறு இருக்கு. அப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரிய சுபிக்ஷமான ஸ்தலம் அது. அதனால வந்து விருத்தாம்பிகை அப்படின்றத வந்து விருத்தம்னா என்ன, இந்த உலகத்துல வந்து கேட்டதெல்லாம் கொடுக்கிற தெய்வம் அப்படின்றதுதான் விருத்தாம்பிகை. அப்ப அந்த விருத்தாம்பிகை கோவிலுக்கும் போயிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்ப இந்த மாசி மகம் அப்படின்னா இது வந்துட்டு என்னாக்கா பக்திக்கு உகந்த நாளா, இல்ல முக்திக்கு உகந்த நாளா, இல்ல வந்துட்டு முக்தி அடைஞ்சவங்களுக்கு உகந்த நாளா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்துட்டு உங்க மூதாதையர்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க முக்தி அடைஞ்சு உங்க அவங்க சந்தோஷம் அடைஞ்சு உங்களோட வாழ்க்கையில நீங்க முக்தி அடையும் போது உங்களுக்கு நல்ல விதமான முக்தியை கொடுக்கக்கூடியதுதான் இந்த மாசி மகம். அதனால இந்த மாசி மகம் அப்படின்றது வந்து இறந்தவர்களுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு நட்சத்திரமே அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதனால வந்துட்டு அஸ்வினி அப்படின்றது வந்து ஒரு செய்வினையினால வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு நட்சத்திரமும், மகம் அப்படின்றது வந்து ஒரு பித்திருக்களால வந்துட்டு ஆஹ் தோஷத்தை தோஷங்களை வந்துட்டு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும், மூலம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய தோஷங்களை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் வந்துட்டுனாக்கா திதி கொடுக்கணும், எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியல எனக்கு தெ தெரியலன்னு சொல்றீங்கன்னா இந்த மகா நட்சத்திரத்துல கொடுங்க. இது வந்துட்டுனாக்கா மகாமகம்னு பேர். ஓகேங்களா? ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு மகம் வரதான் செய்யும், மாசம் மாசம் வரும். மக மா மாசா மாசத்துக்கு திதி கொடுக்கணும்னா கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா மகாமகம் அப்படின்றது பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்.
அந்த பனிரெண்டு வருஷத்துக்கு வரக்கூடிய இந்த மகாமகம் என்பது வந்து இதை விட சிறப்பானது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால வந்துட்டு எம்பெருமான் சிவபெருமானுடைய இந்த மகாமகம் அப்படின்றதும் இந்த மாசி மகம் அப்படின்றதும் இதெல்லாம் வந்துட்டு காண கிடைக்காத ஒரு அபூர்வமான ஒரு அமைப்பா இருக்கும். அதனால உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமா நீங்க கிடைக்கணும் அப்படின்னா தயவு செய்து விருதாச்சலம் போங்க. அங்க வந்து திதி கொடுங்க, நல்லா ஆத்மார்த்தமா கொடுங்க. ஏதோ நம்ம போனோம் கொடுத்தோம் அப்படின்னு இல்லாம அந்த பிராமினுக்கு வந்துட்டேனாக்கா உங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு நல்லா திருப்திகரமா திதி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு மனசும் திருப்தியா இருக்கும், உங்களுடைய பெற்றோர்களும் திருப்தி அடைவாங்க, உங்களுடைய குடும்பமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருந்த பக்தி ட்ரீம் மேக்கர்ஸ் நேயர் அனைவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.